வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை நம்ம கண்ணில் ஒரு சரிவு கூட காட்டல. அதனால வந்து வரவிருக்கும் வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவதற்கான வாய்ப்புகள் சில வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் வந்து நல்லா பிரகாசமாகவே இருக்கு. அதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 101 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தொடர்ச்சி என்னைக்கும் 101 ரூபாவே காணப்படுது. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் நம்மளுக்கு வந்து 8 ரூபாய் அதாவது 808 ரூபாயிலேயே காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வெள்ளியோட விலையில பெருசா ஏற்றம் சரிவு இல்லாம தான் போயிட்டு இருக்கு. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு 3000லேருந்து 8000 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் வந்து நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. ஒரு கிராம் 7795 இருந்தது. 87 ரூபாய் விலை உயர்ந்து 7882 இருக்கு. 8 கிராம் 62,360 காணப்பட்டது. 696 ரூபாய் விலை உயர்ந்து 63,056 இருக்கு. நேற்று 62,000 இருந்தது, இன்னைக்கு 63,000 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுறது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 24க்கு தங்கத்தோட விலை 4500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணத்தை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7145 இருந்தது. 80 ரூபாய் விலை உயர்ந்து 7225 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 57,160 காணப்பட்டது. 640 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 57,800 ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனால் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 22க்கு தங்கத்தோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2100, சரிவுன்னு பார்க்குறப்ப 4250 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் அவங்க கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை என்னதான் ஏற்றம் பண்ணாலும் அதற்கு ஈடு கொடுக்குற வகையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக உயர்ந்துட்டே இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை $2696 அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுவதால் இந்த வாரத்தில் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான ஏற்றத்தில் காணப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை மட்டுமே பெற்று வருகிறது. இப்படி தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வரும் காரணத்தால் வரவிருக்கும் வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு ஆல்மோஸ்ட் $2700 தொட்ட காரணத்தால் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் இது சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் $50, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக $150 வரை சரிய வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.